ஓம் கோசலை குமாரா ஸ்ரீராமா பொழுது புலர்கின்றதே. தெய்வீக திருச்சடங்குகள் செய்ய எழுந்தருள் புருஷோத்தமா. கோசலை குமாரா ஸ்ரீராமா பொழுது புலர்கின்றதே. தெய்வீக திருச்சடங்குகள் செய்ய எழுந்தருள் புருஷோத்தமா. எழுந்தருள் எழுந்தருள் கருடக் கொடியேந்தும் கோவிந்தனே. திருமகள் கணவா கண் மலர்க மூன்றுலகும் செழித்தோங்கவே. சுழலும் உலகம் முழுதும் சுமக்கும் தாயே, திருமால் மார்பில் சிங்காரச் செல்வினியே, சரண்யனின் சகலமும் தரும் தயாசாகரி, மதுகைடவரை வதைத்தாய் எழுமகாலட்சுமி. கலைவாணி கௌரி இந்திராணி போற்றுவார், முழுநிலாயன குளிர்முகம் காட்டுவாய். ரிஷபாத்ரிநாதனின் நாயகி விழித்தாமரைகள் காட்டியே அருள் புரி. அத்தை முதல் சப்தரிஷிகள் நித்திய கர்மா முடித்தார். ஆகாய கங்கை வளர்த்தாமரையால் பூஜை செய்வார். தேவானின் பாதங்கள் ஆராதனைக்கு நின்றார். சேஷாத்ரி வாழ்வோனே திருப்பள்ளி எழுக. அரண் அயன் இந்திரன் கந்தனும் உனை புகழ்ந்தார். திரிலோகம் அளந்த பாதம் போற்றுகின்றார். பிரகஸ்பதி அங்கே பஞ்சாங்கம் சொல்லுகின்றார். சேஷாத்ரி வாசா உன் செவி கேட்கவில்லையோ. மலர்ந்து கொண்டிருக்கும் தாமரை மணம் வீசுதே, விருந்து கொண்டிருக்கும் பாளைகளும் கமழுதே, அடிமேல் அடி வைத்து தென்றலும் நடை போடுதே. திருவேங்கடத்தானே உடன் எழுந்து வாணி. அழகான குண்டில் வளர்கிளிகளும் உனை தேடுதே, விழிமலர்ந்து வாழைப்பழம் பாயசம் உண்ணுதே. பழகிய திருநாமம் முரளி கோவிந்தா என்றதே. திருவேங்கடம் உடையாய் கிளிமொழி கேட்கவா. நிலையாக நிற்காத நாரதர் வந்துவிட்டார். கலையாத சுகவீணையை மீட்டுகின்றார். அழியாத தமிழிலே ஆழ்வார்கள் அருள்மொழிகள் சுவையாகப் பாடுவார். திருமுகம் காட்டுக.
நேற்றிரவு தாமரை பூக்களில் புகுந்த வண்டு பார்க்காத குறை நீங்கி பறந்தோடி வந்தனபார். தேனூரும் மகரந்த போதை புதுரீங்காரமே கேளாமல் தூங்குகின்றாய் இசை கேட்கவாராய். இடைச்சேரி நாய்ச்சியர் தயிர்கடை மத்தின் ஓசை திசையெல்லாம் கடந்து உன் அரண்மனையில் எதிரொலிக்கும். எதிரெதிர் நின்றே புகழ்வாடிக் கயிறிழுப்பார் திருவேங்கட கண்ணா உடன் எழுக நீயே. கண்போல் குவளை மலர் கருநிறம் கண்டு வந்து எங்களின் வண்ணமே வெங்கடேசன் மேனி என்றே வண்டுகள் குரலோங்கி சண்டையிட்டுக் கொள்வதோ மங்கள விழி திறப்பாய் அன்பு ஸ்ரீனிவாசா. எல்லா உலகிலும் எல்லார்க்கும் உறவு நீயே, எல்லையில்லாததோர் கருணையின் வெள்ளம் நீயே. தோளே வீடாக ஸ்ரீதேவி குடி புகுந்தாள் வேண்டுவதெல்லாம் தரும் திருவிழி திற. யாராயினும் புஷ்கரணி நீராடி வர வேண்டும். அரண் அயன் சனந்தனர் பிரம்படி பட்டு வந்தார். வாசலில் புனிதமாய் வரவெண்ணிக் காத்திருப்பார். ஸ்ரீ வெங்கடநாதனே நீ விரைந்து வாராய். சேஷாத்ரி கருடாத்ரி வெங்கடாத்ரி நாராயணாத்ரி விருஷபாத்ரி விருஷாத்ரி என்றே தேவரும் முனிவரும் நின் மலைதனை தொழுது நிற்பார். ஸ்ரீ வெங்கடாச்சலபதி நின் வருகை தாராய். இந்திரன் யமன் சிவன் அக்னியுடன் நிருதியவனும் குபேரன் வருணன் வாயுவும் கூடி வந்தே தங்கரம் தலைமேல் தூக்கியே தொண்டு செய்ய உன்மொழி நோக்குகின்றார் உன்னாணை எங்கே? உன்னடை வண்ண ஒயில் அழகுக்கு நிகரேதென்று தன்னடை நாணியது சிங்கமும் சேஷன் கருடனும் ஐராவதம் அஸ்வம் அவைகளும் சேர்ந்து கொண்டு பயிலவே வந்தனபார் நீ வந்து வாரேன். சூரியன் சந்திரன் புதன் செவ்வாய் வியாழனுடனே ராகுகேது சனி பகவானும் சுக்கிரனும் வந்தே யாருந்தன் அடியார்க்கும் அடியாரோ வன்னவர்க்கு தீதேதும் இன்றியே தொழும் காட்சி காணாய்.
நவக்கிரக நாயகர் உன் திருப்பாத தூளிபட்டு ஸ்வர்க்கமும் மோட்சமும் இதற்கீடு இல்லை என்று திருப்பதி தரிசனம் நிலைக்கவே கலக்கமுற்று மறுகல்பம் வேண்டார் வந்து அபயம் சொல்லு. யாகமும் தருமமும் செய்து மேல் உலகம் செல்வார் போகின்ற வழியில் உன் கோபுரக் கலசம் கண்டே ஆனந்த ஸ்வர்க்கமும் மோட்சமும் விட்டுவிட்டே வேங்கடம் போதுமென்பார் இந்த விந்தை பாராய். நிலமகள் திருமகள் இருவரும் இருமருங்கும் குரவிட அருளுடன் நலந்தரும் குணங்கள் கொண்டாய். நிரந்தரம் கருடனும் சேஷனும் துதிக்கும் பாதம் உலகெலாம் புகலிடம் உடன் உறக்கம் நீங்கு. வாசுதேவ புருஷோத்தம பத்மநாப வைகுண்ட மாதவ ஜனார்தன சக்கரபாணி ஸ்ரீவத்சமார்பு காண்போர்க்கு பாரிஜாதம் திருவடி சரணம் என்பார் எழுகனியே. மன்மதன் தலை குனிவான் உன் திருமேனி கண்டே அன்னை ஸ்ரீதேவியும் அகலாள் பள்ளிவிட்டே பொன்முலை தாமரை மொட்டினில் மயங்கிவிட்டால் என்னாவதோ உலகம் உடன் எழுந்து வாராய். மச்சமாய் கூர்மமாய் கோர வராகமாகி மானிடச் சிங்கமாய் வாமன வடிவெடுத்து பரசுராமன் ராமன் பலராமன் கிருஷ்ணன் என்று பத்தவதாரங்களோ இனி கல்கிதானோ. ஏலம் லவங்கம் கமழ்கின்ற பசுங்கற்பூரம் ஆகாய கங்கையின் தீர்த்தத்திலே கலந்து வேத சிரேஷ்டர் தலைமேல் குடம் சுமந்து ஓடோடி வந்தனரே பொய்யுறக்கம் ஏனோ. கதிரோன் பொன்னிறக் கிரணங்கள் காட்டுகின்றான் இதழ்கள் திறந்தே தாமரை மலர்கள் விரிகின்றன. பறவைகள் நாதம் ஸ்ரீ வைஷ்ணவர் பல்லாண்டு பாடும் குரல் கேட்டிலையோ ஸ்ரீ ஏழுமலை நாதனே. திருக்கண்மலர் திறந்ததும் பார்க்க வேண்டி நிலை கண்ணாடி காட்டி நிற்கும் பிரம்மனோடு சனந்தனர் ரிஷிகள் யோகியர் வந்து சேர்ந்தார். இனியேனும் எழுந்து வாராய் கருமணி வண்ணனே.
குறையேதும் இல்லை குணமே நிறைந்த கடலே, பிறவிக்கடல் தாண்ட அணையாகின்ற துணையே, உபனிஷதம் சொல்லும் ஒப்பற்ற உண்மை பொருளே, திருத்தொண்டர்கள் மகிழவே வந்து சேவை சார்த்து நாடும் திருவேங்கடநாதனின் பாதம் நாடி சூரியன் உதிக்கும் அதிகாலை சுப்பிரபாதம் பாடி பாராயணம் செய்வார் பரமஞானம் அடைவார். வாழ்க திருமலை வள்ளல் அவன் திருப்பாதமே. ஸ்ரீதேவியின் மார்பினில் குங்குமமே கருமேனியில் சேர்ந்து சிவந்திடுமே. திருவேங்கடவன் விழி தாமரையால் இந்த ஏழுலகும் வெற்றி சேரட்டுமே. அந்த அயன் அரண் சண்முகன் அனைவருமே வந்து சரணென நின்றனர் உன்னிடமே. ஒரு பெருநிதி என்பதும் சந்நிதியே, திரு அருள் தரும் பதியது திருப்பதியே. இங்கு ஒரு தவறானி பொறுத்திடவே மிக பல பல பாவங்கள் புரிந்து விட்டோம். உன் திருவடியே இனி அடைக்கலமே, பெருங்கருணையினால் என்னை காத்தருளே. நான் கேட்டதை காட்டிலும் கூடுதலாய் அருள் காட்டிய வாழ்த்திடும் உத்தமனே. மறைவேதம் உணர்த்திடும் பரம்பொருளே, ஸ்ரீதேவியும் உன்னிடம் பொருந்தினளே. சுகவேங்குழல் ஊதிய கோபியரின் மனம் வேண்டிய யாவையும் ஈந்தவனே. வசுதேவ குமாரனே மன்மதர்கள் ஒரு கோடியும் ஈடிலை சுந்தரனே. எல்லோரும் புகழ் ஜெயராமனெனும் வில்லாளிய தசரதனின் புதல்வா. எக்காலமும் மாறாமனத்தவனே, எங்கேயும் நிறைந்ததயா நிதியே. ஸ்ரீ ஜானகி தேவி கரம் பற்றும் ரகுராமனே தாமரை மதிமுகத்தோய். பெருங்காரிருள் போல் வந்த ராவணனை வதமாக்கிய சூரியனே சரணம். எளியன் இனியன் எழில்முகவதனன் இளையர் புடை சூழ வரும் ரமணன். ஜெயமே தரும் வில்லினை ஏந்தியவன் அவனே தலைவன் நினையேன் பிறரை.
சதா உந்தன் தியானம் ஹரிவெங்கடேஷா அருள் வேண்டி வந்தோம் தயை செய் தயை செய். உனையன்றி வேறே துணையாரும் இல்லை பிற தெய்வம் வேண்டும் அருள்க அருள்க. வெகு தூரம் தாண்டி உனை தேடி வந்தோம் திருப்பாதம் வேண்டி தினம் தொண்டு செய்வோம். ஒரே பூஜை போதும் மறுஜன்மமேது திருவேங்கடத்தான் அருள் தரும் போது. அறியாது செய்திட்ட பாவம் திருமாலே பொறுத்தருள் மன்னித்திடு மன்னித்திடு ஏழுமலை மாணிக்கமே. ஸ்ரீதேவி சகல லோகமும் சேவை செய்யும் தாயே தயாநிதியே, திருமாலின் மனம் குளிர அவன் மார்பிலேயே குடிகொண்ட குலவிளக்கே, செந்தாமரை அமர்ந்த பத்மாசன கோலம் என்றென்றும் வாழ்வளிக்கும் செந்தாமரை கரம் வரம் அபயம் தரும் திருப்பாதம் வணங்குகின்றோம். எங்கும் நிறைந்த பொருளே எல்லாம் அறிந்த முதலே பொங்கும் கருணை கடலே அன்பர் புகலிடமே தங்கமாய் பயன் தரும் தலைவா ஏழை துணைவா பங்கையப்பாதம் பாரிஜாதமாகும் சரணங்களே. பாதச்சிலம்பொலி கேட்கவோ மலர்கள் கூடும் நாதன் திருமேனி நறுமணம் அவற்றில் சேரும் பூக்களும் புனிதமாகும் வாடாத புதுமையாகும் காக்க வேண்டும் கண்ணா திருவடி சரணங்களே. புதிதாக பூத்த செந்தாமரை பூவின் சிவந்த வண்ணம் இனிதான நறுமணம் இவற்றை உவமை சொல்வார் திருவடிக்கு ஈடாகக் கூறும் போலி வார்த்தை எல்லாம் கவிநயமே ஒப்பிலாத திருப்பாதம் சரணங்களே. நீயே பரம்பொருள் என்பதற்கு அடையாளமோ நின் தாமரை திருவடி காட்டும் தனிரேகைகள் அமிர்த கலசம் அங்குசம் கொடி கற்பகம் வஜ்ராயுதம் சங்கு சக்கரம் குடை தாமரை அலங்கார பாதம் சரணங்களே.
பத்மராக ஒளியும் தோற்கும் உள்ளங்கால்களே இந்திரநீல வண்ணமும் நாணும் புறங்கால்களே சந்திரகாந்தத்தினும் வெண்மையாம் நகக்கண்களே இந்த வண்ணம் எங்குண்டு பரம்பொருள் பாதம் சரணங்களே. வாமனனாய் ஓங்கி உலகளந்த திருப்பாதங்கள் ராமனாய் காடும் மலையும் நடந்த கழலடிகள் ஸ்ரீதேவி அஞ்சி அஞ்சி மெல்ல வருடும் போது மட்டும் வாடுவதேன் வாக்கு மனம் காணா மென்மை பாதம் சரணங்களே. புவிமகள் திருமகள் நப்பின்னை பிராட்டியனும் புனிதமாதர் தளிர்க்கரம் கொண்டு நின் திருவடி பற்றி வருடியதால் இயல்பான செந்நிறம் மேலும் சிவந்ததுவோ செப்புகவே திருவெங்கடநாதா திருமாலே நின்தாள் சரணங்களே. நித்தமும் வணங்கிடும் அயன்னரன் முதலான தேவர்களின் முத்துரத்தின கிரீடங்கள் சிந்தும் ஒளிக்கதிர்கள் பட்டுத் தெறிப்பதும் பாதகமலங்கள் போற்றும் கற்பூர ஆரத்தி போல் காணும் கழலடி சரணங்களே. வேதங்கள் சுட்டிக் காட்டுவதும் தாமரை திருவடி மாதவம் செய்தோரடையும் பரமபதத்திலும் நின் திருவடி தோய்தலும் தொண்டு செய்தலுமே பேரின்பம் என உணர்ந்தேன் ஆதலின் ஏழையேன் எனக்கும் அருள்கனின் திருவடி சரணங்களே. பாரதப் போரிலே பார்த்தனுக்கு கீதை பகர்ந்த போது சாரதி என்னை சரணம் அடைக எனச் சொன்னாய். கூறிய கச்சொல் யாவர்க்கும் பொதுவாயானதன்றோ வெங்கடத்தில் வலக்கரம் காட்டும் திருப்பாதம் சரணங்களே. காளிங்க நாகத்தின் தலைமேல் கால் வைத்து ஆடியதோடு ஆரண்யத்திலும் பிருந்தாவனத்திலும் திருவேங்கடத்தும் வேதங்கள் மொழியிலும் உனைத் தவிர வேறேதும் எண்ணார் உளத்திலும் ஏழையேன் தலையிலும் கால் வைத்தாய் ஏழுமலையானே சரணங்களே. ஆராதனைக்கென நின்னடிமலர் வந்து சேர்ந்த மணமலர்கள் வாடாதனவாய் பூமியெங்கும் இறைந்து கிடப்பனவார் வேங்கடமலைக்குச் சூட்டிய ஆபரணமென விளங்கினவே காண்பார்கள் கண்ணும் மனமும் லயிக்கும் கதிரடி சரணங்களே.
அடைக்கலம் என வந்த பேர்க்கு அருள் புரியும் திருப்பாதங்கள் தமக்குள் இணையன்றி வேறு உவமை சொல்லும் தரமுண்டோ? மகவுக்கு தாயின் மார்பகம் போல அமுத பிரவாகமாகி நினைக்கும் போதெல்லாம் இனிக்கும் நிர்மலன் பொன்னடி சரணங்களே. மணவாள மாமுனிகள் வாய் மலர்ந்து வழிகாட்டும் திருப்பாதங்கள் குணம் உடையோர் கரம் குவித்து கொண்டாடி மகிழ்கின்ற திருப்பாதங்கள் பிறவியனும் கடல் தாண்ட கடைக்கண்கள் காட்டுவான் பொற்பாதங்கள் சரணடைந்தேன் சரணடைந்தேன் கோவிந்தன் மலர்பாதம் சரணங்களே. என்னை உன்னிடம் இணைத்து வைப்பதற்கென்றே இருக்கின்றாள் அன்னை ஸ்ரீதேவி அவளல்லால் நீ இல்லை அறிந்து கொண்டேன். வண்ண மலரடிக்கு வாசமலர் தூவி வழிபடுவேன். கண்ணானின் அடிமை நான் இம்மை மறுமைக்கும் நின் தாழ் சரணங்களே. வேண்டிய எல்லாம் தருகின்ற புதையல் திருவளர் மலர் மார்பன் வேங்கடம் ஆழ்வான் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். திருமகளும் மருளும் மலர் விழி கொண்டான் இந்த ஜகத்திற்கே விழியானான் திருவேங்கடத்ததிபன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். மங்களம் தங்கும் திருமலைக்கு ஆபரணம் மாலவன் திருவடிகள் சங்கு சக்கரதாரி அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். அவன் மேனி கங்கங்கள் அழகில் மயங்கார் யாருளர் திருவேங்கடம் உடையான் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். நிறைகுணன் நிலைத்தவன் நிர்மலன் ஆனந்தன் ஞானஸ்வரூபன் உயிர்க்குயிராய் உறைபவன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல தலைவன் எளியன் நற்குணன் ஏழுமலை வாசன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். அகிலமும் அவன் விருப்பம் செயலாணை பரபிரம்மம் அவனே திருவேங்கடம் நின்றான் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். மெய்யழகும் மெய்யுள் விளங்கும் திவ்ய குண ஆன்ம அழகும் ஐயமின்றி இனிக்கும் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம்.
வலக்கையால் திருவடி காட்டி அன்புடன் வரம் தரும் வள்ளல் திருமலை தெய்வம் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். கடைக்கண்ணால் உலகை குளிர்விக்கும் கருணாமிருத சாகரம் இருக்கின்றது ஏழு மலையில் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். அணிவுடை மாலை ஆயுதம் அவனால் அழகு பெறும் தணிப்பான் துயர் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். வைகுந்தம் விட்டு சுவாமி புஷ்கரணிக்கரை வந்து நின்றான் உய்வு தருவான் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். மணவாள மாமுனிகள் மனமலரில் எப்போதும் கோயில் கொண்டான் அனைத்திலும் அவனே அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். வழி வழி ஆசாரியர்கள் பாராட்டு பெற்றான் என்னையும் மாட்கொண்டான் திருவேங்கடநாதன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம்.